மார்ச் எட்டு மகளிர் தினம் கொண்டாட இருக்கும் என்னுடைய அனைத்து அன்னைகளுக்கும், அனைத்து தங்கையர்களுக்கும், அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஆண்கள் பெண்களுக்கு சமம் என்ற காலங்கள் எல்லாம் சென்றுவிட்டு ஆண் பெண் என இருபாலர்களாக இருந்தாலும் அனைவரும் சமம், அனைவரும் மனிதர்கள் என்ற நோக்கத்துடன் இன்று இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பில் இருக்கட்டும், கல்வியில் இருக்கட்டும், எதில் இருந்தாலும் ஆண்களை விட ஒரு பங்கு மேலாக சென்று நிலைநிறுத்தி இருக்கும் என்னுடைய அனைத்து பெண்களுக்கும் இன்று நான் பெண்கள் தின வாழ்த்துக்களை கூறுவதில் மக்கற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து என்னை பின்பற்றும் என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது ஒன்றுதான். உங்கள் வீட்டில் இருக்கும் அன்னையை அன்னையாகவும், உங்கள் வீட்டில் இருக்கும் தங்கையை தங்கையாகவும் பார்ப்பது போல நீங்கள் வெளியிடத்தில் இருக்கும் அனைவரையும் அதே போல பார்க்க வேண்டும் என்பதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காலகட்டத்தில் பல இன்சிடெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சின்ன பிள்ளை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துச்சு. ஒய்ஃபாக இருந்தாலும் நோ மீன்ஸ் நோ தான். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களில் யாரும் ஈடுபடாதீங்க. அப்படி யாராச்சும் ஈடுபடுறவங்க கூட இருக்கிறது வந்து அதை விட மிகப்பெரிய துரோகம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படி யாராவது பண்ணாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள பற்றின விஷயத்த மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. யாரையும் துன்புறுத்தி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நேரத்தில், அதாவது பெண்கள் இந்த பெண்கள் தினத்தில் நான் பெண்களுக்காக ஒரு விஷயத்தை நான் கூற வேண்டும் என்றால், ஆண்கள் பெண்கள் சமம்தான். ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் ஆண் இல்லாமல் வாழ முடியும். நாங்கள் வந்து பெண்கள் வந்து ரூடார், இப்போல்லாம் நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆண்கள்லாம் என்ன, நாங்களே தனியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் அது வந்து கல்ச்சர் கிடையாது. பெண்கள் ஆண்களுடன் நீங்கள் வந்து அவங்களுக்கு பணிந்து இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக இணைந்து இருக்க வேண்டும். அப்போ தான் க கலாச்சாரம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பெண்கள் தினத்தில் கொண்டாட இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.